பிரான்சில் கடந்த ஆண்டில் மட்டும் நாட்டை விட்டு நிரந்தரமாக வெளியேற விரும்பும் மக்களின் எண்ணிக்கை பதினோரு சதவீதத்திலிருந்து இருபத்தேழு சதவீதமாக உயர்ந்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. கேலப் என்ற நிறுவனம் வெளியிட்ட புதிய ஆய்வு முடிவுகளுக்கு அமைய பிரான்ஸ் நாட்டில் நிலவும் பாரிய சமூக மற்றும் அரசியல் மாற்றத்தின் உண்மையான நிலவரங்களை வெளிப்படுத்தியுள்ளது. இது கடந்த இருபது ஆண்டுகளில் இல்லாத மிகப்பெரிய அதிகரிப்பாகும். நிறுவனங்கள் மீதான நம்பிக்கை சரிவு மற்றும் அரசியல் ஸ்திரமற்ற நிலை ஆகியவையே இந்த முடிவுக்கு முக்கிய காரணங்களாக கூறப்படுகின்றன. நாட்டில் நிலவும் வரிசுமை மற்றும் வாய்ப்புகள் பற்றாக்குறை காரணமாக தொழில் முனைவோர் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். பாரிஸில் உணவகம் நடத்தி வந்த ஜூலியன் போன்றவர்கள் வாடிக்கையாளர்களின் வாங்கும் திறன் குறைந்ததால் வியாபாரத்தில் பெரும் வீழ்ச்சியை சந்தித்து தற்போது ஜோர்ஜியா போன்ற நாடுகளுக்கு குடிபெயர்ந்துள்ளனர். அரசு மட்டத்தில் நிலவும் குழப்பங்கள் மற்றும் பொருளாதார சுமை காரணமாக தங்களால் பிரான்சில் இனி மகிழ்ச்சியாக இருக்க முடியாது என அவர் வெளிப்படையாக தெரிவித்துள்ளனர். கனடா மற்றும் ஜெர்மன் போன்ற நாடுகளில் நிலவும் நெகிழ்வுத்தன்மை மற்றும் மற்றவர்களை ஏற்கும் மனப்பான்மை பிரான்சில் மறைந்து வருவதாக புலம்பெயர்ந்தோர் கவலை வெளியிட்டனர். பொருளாதார ரீதியாக அறுபத்தேழு சதவீத பிரெஞ்சு மக்கள் தங்களது வாழ்நிலை மோசமடைந்து வருவதை நம்புகின்றனர். நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்தவர்கள் கூட பரம்பரை சொத்து இல்லாமல் சொந்தமாக ஒரு வீட்டை கூட வாங்க முடியாத நிலையில் இருப்பதாக தெரிவிக்கின்றனர். நிதி நிறுவனங்கள் மற்றும் நீதித்துறை மீதான நம்பிக்கையும் முறையே நாற்பத்தி இரண்டு மற்றும் ஐம்பது சதவீதமாக குறைந்துள்ளதால் மக்கள் தங்களது எதிர்காலத்தை பாதுகாப்பானதாக கருதவில்லை என்று தெரிவிக்கப்படுகிறது.